வைக்கப்பட்டத்தான் அதை தூக்கி தன்னுடைய பைக்குள்ள வைக்கிற அளவுக்கு இன்றைக்கு நிலைமை. இஸ்லாமிய பத்திரிகைகள் இல்ல, இந்த மீடியாக்களினூடாக கொள்கைகளை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். கொள்கை பரப்பும் மீடியாக்கள் M T V one, Muslim television one, Muslim television two என்று சொல்லி இந்த காதியானிகளுடைய நிகழ்ச்சி இன்றைக்கும் போயிட்டு இருக்குது. Islam த்தை படிப்போம் என்று சொன்னா Muslim டெலிவிஷன் தான் ஓபன் பண்ணுவான் ஒரு அந்நியன். அதை திறந்தா தலப்பாக்கட்டோட ஒரு காதியானி இருந்துகிட்டு நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கிறான். அதே மாதிரியாக அவர்களுடைய கொள்கைகளை பரப்பிக்கிட்டு இன்றைக்கு கொள்கை பரப்பு செயல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த யூதர்களுடைய இன்னொரு சதித்திட்டம் தான் Islam த்தின் பெயரில் Islam அல்லாத கொள்கைகளை இஸ்லாமியர்களை வைத்தே உருவாக்குவது. ஷேகு முரீது, அவுலியா விலாயத்து, பையத்து என்ற பெயர்களை வந்து புது புது கொள்கைகளை உருவாக்கி அவர்களுக்கு குர்ஆன் ஹதீஸை படித்து ஆதாரம் காட்டி உள்ள திணித்து விடுறது. இன்றைக்கு பல கோட்பாடுகள் கொண்டவர்களை நாம பார்க்கின்றோம். அத்துவைத கோட்பாட்டை இன்றைக்கு பேசிக்கிட்டு இதுதான் ஈமானின் உண்மை என்று பேசக்கூடிய ஒரு கூட்டம் இலங்கையில வளர்ந்துகிட்டு இருக்கு. காக்கை குருவி எங்கள் ஜாதி நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க கேளிர் ஆட்டம் என்று நோக்கியும் நாம் அன்றி வேறில்லை என்று இந்த அந்த அத்வைத கோட்பாட்டாளர்கள் பேசிய பேச்ச கொஞ்சம் மாற்றி இந்த நம்முடைய இஸ்லாமியர்கள் ஈமானின் உண்மை என்று ஒரு கோட்பாட்டை வச்சு இன்றைக்கு ஜமாத்துல் முஃப்லிஹீன் என்று வளர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. யாருடைய திட்டம் இது? யூதர்களுடைய திட்டம். Islam த்துக்குள்ளே ஹதீஸ்களுக்குள்ளேயே முரண்பாடு இருக்கிறது தெரியுமா? குர்ஆனுக்குள்ளேயே முரண்பாடு இருக்கிறது தெரியுமா என்று சொல்லி புதிய கோட்பாட்டை கொண்டு வர்றது. அதே மாதிரி இந்துக்களுடைய சரியகிரிய யோகம் ஞானம் என்ற கோட்பாட்டை அப்படியே எடுத்து கொப்பி பண்ணி ஷரியத்து தரிக்கத்து ஹகீகத்து மாரிபத்தி என்ற கோட்பாட்டை கொண்டு வந்து உள்ள திணித்து விட்டது. இவ்வாறு பல திட்டங்களை இந்த யூத சக்திகள் உள்ளே அனுமதித்தது. இது மாத்திரமல்ல, விஞ்ஞானம் வளர்கின்ற போது இந்த விஞ்ஞானத்தை வைத்து எவ்வாறு முஸ்லிம்களை வீழ்த்துவது என்று திட்டம் தீட்டினார்கள். இன்றைக்கு அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் உலகிலே ஜெனட்டிக்கலி மோடிஃபைட் ஃபுட்ஸ் என்ற ஒரு உணவு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஜிஎம் உணவு வகை என்று சொல்வார்கள். மரபணு மாற்றப்பட்ட உணவு வகை, மரபணு மாற்றப்பட்ட உணவு வகை. ஒரு தாவரத்தினுடைய மரபணுவை இன்னொரு தாவரத்திலே இணைத்து ஒரு புதிய வகை சீரான பெரிய செழிப்பான ஒரு பழத்தை, காய்கறியை, இலைகுலையை உருவாக்குவது இந்த ஜெனட்டிக்கலி மோடிஃபைட் ஃபுட்ஸ் என்பதனுடைய திட்டம். அறுபது ஆண்டுகளாக அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த உணவு வகைகள் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுடைய பகுதிகளிலும் Muslim நாடுகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டு அதற்கு அந்த மக்கள் பழக்கப்பட்டு போய்விடுகின்றார்கள்.
யாருமே இது பற்றி சிந்திக்கவில்லை. எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அமெரிக்காவிலே கிரீன் பீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழல் பாதுகாப்பு நிலையம் இந்த ஜிஎம் பூச்சை ஆராய்ச்சி பண்ணுகிறது. ஆராய்ச்சி பண்ணினால் இந்த உணவிலே இருக்கக்கூடிய ஒரு மாற்றம், உடலிலே ஏற்படுத்தும் ஒரு மாற்றம் என்னவென்று சொன்னால் மனிதனுடைய டிஎன்ஏ பலவீனமாக்கின்றது. அதாவது கோழைத்தனம் ஏற்படுகிறது மனிதனுக்கு, சோம்பரித்தனம் ஏற்படுகிறது. எனக்கு முன்னால் பேசிய மௌலவி அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலம் வரும் மனிதர்களுக்கு வகுன் என்று சொல்லக்கூடிய ஒரு நோய் பீடிக்கும். என்ன அந்த வகுன் என்று கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலகத்தின் ஆசையும் மறுமையை பற்றிய அச்சமும் மரணத்தை பற்றிய அச்சமும் உலகத்தின் ஆசையும். சாக ரெடி இல்லை. உலகத்தின் இந்த சடவாத கோட்பாடு இவனுக்கு ஒரு கோட்பாடாக மாறிவிடுகிறது. இந்த சடவாத கோட்பாட்டையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, வகுன் என்ற நோய் வரும் என்று. இந்த வகுனுக்கு இந்த உலகத்தின் ஆசை அதுதான் சடவாதம், மரணத்தை பற்றிய அச்சம் அதுதான் கோழைத்தனம். இந்த சடவாத கோட்பாட்டையும் யூதர்கள் தான் அறிமுகப்படுத்தினார்கள். மரணத்தை பற்றிய அச்சம், இந்த பலவீனத்தையும் யூதர்கள் தான் திணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உணவு வகை ஆராய்ச்சி செய்த இந்த கிரீன் பீஸ் நிறுவனம் இதை நம்முடைய நாட்டுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று எதிர்த்து போராட்டத்திலே வீதி ஆர்ப்பாட்டத்திலே இறங்கியது. அந்த உணவு வகை அமெரிக்காவின் ஒரு பகுதிக்கு தடை செய்யப்பட்டது. ஊடகங்கள் இந்த வீதி ஆர்ப்பாட்டத்தை மறைத்தது. பல நாடுகளுக்கு பல மாதிரியாக வழங்கப்பட்டது ஒன்று இன்றைக்கும் வழங்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. அண்மையிலே சுவீடனிலே மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆய்வின் முடிவு, லக்ஸ், ராணி போன்ற சோப்புகளிலே உள்ளடங்கலாக இருக்கக்கூடியவைகள் மனிதனுடைய கீழ்த்தரமான உணர்வுகளை தூண்டக்கூடியதாக இருக்கின்றது என்று ஒரு ஆய்வு முடிவுக்கு வருகிறது. அதாவது அதிகமாக மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நுகர்வாளர்களை உருவாக்க நல்ல வாசத்தை அதிலே சேர்த்து முழுக்க முழுக்க இஸ்லாமிய நாடுகளிலே அதனுடைய தொழிற்சாலைகளை ஏற்படுத்தி மக்களை கூடுதலாக பயன்படுத்த வைத்து விட்டார்கள். இந்த சவர்க்காரங்களிலே உள்ளே கலப்படமாக சேர்க்கப்பட்ட ஒரு கெமிக்கல் மனிதனுடைய உடம்பிலே கீழ்த்தரமான உணர்வுகளை தூண்டக்கூடிய சுரப்பிகளை சுரக்க வைக்கின்றது என்பது சுவீடனுடைய ஒரு ஆய்வு. அந்த அளவுக்கு இந்த யூதர்கள் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மென்பொருள் உற்பத்தியாளர்கள், இந்த மென்பொருள்களை உற்பத்தி செய்யக்கூடியவர்கள் எண்பத்தைந்து வீதமானவர்கள் யூதர்கள் என்பதை ஒரு அமெரிக்க ஆய்வு தெரிவிக்கின்றது. ஆக இவர்கள் இந்த ஆய்வுகளின் இந்த அவர்களுடைய முயற்சிகளின் மூலம் முஸ்லிம்களை முகம் குப்பர விழுத்துவதாகவே இருக்கின்றார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதற்கு நாம் என்ன முயற்சி செய்வது? அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நம்மிடத்திலே ஈமானிய வளர்ச்சி ஏற்பட வேண்டும், ஈமானிய உதிப்பு இருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய பயம் இருக்க வேண்டும். நமக்குத்தான் மறுமை பற்றி அச்சம் வந்துவிட்டது, அல்லாஹ்வுடைய பயம் ஏற்பட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து தலாக் இரண்டாவது வசனம் மூன்றாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், யார் அல்லாஹ்வை பயப்பட்டுகின்றானோ, யார் இறைவனை அஞ்சி நடக்கின்றானோ அவனுக்கு அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா விடிவை ஏற்படுத்தி அவனுக்கு விடிவை கொடுக்கின்றான், பிரச்சனைகளிலிருந்து தீர்வை கொடுக்கின்றான். வயர்சுகுஹு மின் ஹைது லா யஹ்தசிப். அவன் நினையாத பொருட்டு அவனுக்கு உணவளிக்கின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்கள், இன்றைக்கு இந்த மக்கள் தொழுகையை மறந்து, Iman கொள்ள வேண்டிய விடயங்களை மறந்து இந்த யூதர்களுடைய சதிவலையிலே போய் விழுகின்றார்கள் என்றால் என்ன காரணம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு முன்னால் இருந்த முன்னால் இருந்து அழிந்து போன ஒரு சமுதாயத்தை நீங்கள் எவ்வாறு பின்பற்றுவீர்கள் என்று சொன்னால், ஜானுக்கு ஜான் பின்பற்றுவீர்கள், முழத்துக்கு முழம் பின்பற்றுவீர்கள். அவர்கள் ஒரு உடும்பு பொந்திலே நுழைந்தால் அதிலே நீங்களும் நுழைய முயற்சி செய்வீர்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், யூத கிறிஸ்தவர்களையா சொல்லுகின்றீர்கள் என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி கேட்டார்கள், பின்னர் வேறு யார் இருக்கின்றார்கள் என்று சொன்னார்கள். ஆக இந்த யூத கிறிஸ்தவர்களை பின்பற்றுவதே நம்முடைய நோக்கமாக இருக்கின்றது. இன்றைக்கு பாருங்கள், நம்முடைய சகோதரர்களிடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரண்டைக்காலுக்கு கீழே ஆடையை இழுக்காதே, அது நரகத்தின் அடையாளம் என்று சொன்னார்கள் என்பது உரக்க கத்தப்படுகின்றது. அதை பின்பற்றுவதற்கு இவனுடைய உள்ளம் தயாராக ஆகுவதில்லை, இவனுடைய நெஞ்சத்தில் அதற்கு ஒரு இடம் வருவதில்லை. ஏன் அதையும் ஒரு முகமது ஸ்டைல் என்று பின்பற்றினால் என்ன? எவனோ ஒரு நடிகர் அடித்தொடை வரையும் ஆடை போட்டால் அதை போட்டுக்கொண்டு மக்கள் மத்தியிலே நடமாடவும் இவனுக்கு தைரியம் வந்து விடுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய தாடிகளை குறைக்காதீர்கள், வலிக்காதீர்கள், வெட்டாதீர்கள், அதை விடுங்கள் விடுங்கள் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ்கள் எத்தனையோ முறை நம்முடைய காதுகளுக்குள் நுழைந்திருக்கின்றது. ஆனால் எவனாவது ஒரு நடிகர் தாடி வைத்தால் அதற்காக தாடி வைப்போமே தவிர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாடி வைத்தார்கள் என்பதற்காக தாடி வைக்க நாம் தயாராக இல்லை. ஒரு காலத்திலே சத்தியா கட்டி என்று ஒன்று வந்தது, எல்லோரும் தாடியோடு அலைந்தார்கள்.
அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நடிகர்மார்களையும் நாட்டில் உள்ள பல ஸ்டார்களையும் நம்முடைய சமூகம் பின்பற்றுவது போன்று ஏன் Islam த்தை பின்பற்ற முடியவில்லை? இந்த யூதனை பின்பற்ற நாம் தயாராக இருக்கின்றோம். கெப்கட்டி என்று ஒரு முடிவெட்டுகின்றார்கள். தன்னுடைய தலைமுடியை வளைத்து ஓட்ட வெட்டிவிட்டு உச்சியிலே கொஞ்சம் கொண்டை வைத்து கெப்கட்டு உண்டாக்குகின்றார்கள். இது யூதர்களுடைய ஒரு கலா.